நான் தான் சொன்னேன் இல்லைங்க சாண்ட்ராவை பற்றி. நேற்று வந்து வியானா வேற லெவலில் ஒரு செய்கையை செஞ்சா. எப்படின்னா வந்து இவெல்லாம் டிசர்விங் கண்டஸ்டண்ட்டாக, இவ்வளோ மாதிரி நான் அழுதுட்டு உட்காந்தா நான் ஃபினாலே வந்துடலாமா அப்படின்னு சொல்லிட்டு செம்ம அவளோட ட்ராமாவெல்லாம் கிளிங் கிழிச்சிட்டா. சரி, நெக்ஸ்ட்டு வந்து அவ ஒருத்தி தான் அப்படி இருக்கான்னு பார்த்தா ரம்யா உள்ள வந்த அப்புறம் வந்து அவள் வந்து என்னை அப்படி பேசுகிறா, அதுக்கப்புறம் வந்து இங்கே கட்டி பிடிக்கிறா, எவ்வளோ பெரிய நடிப்பு அப்படின்னு சொல்லிட்டு சாண்ட்ரா வந்து ஸ்கேம்ட்ரா பிச்சு பிச்சு எடுக்கிறாங்க. இப்போதான் எனக்கு எப்படின்னா வந்து இப்போ பக்கத்துக்கே வந்து சூப்பராக இருக்குது ஷோ. ஏன்னா நம்ம சொல்கிறது வந்து நிறைய பேர் வந்து சப்போர்ட் பண்ணுறீங்க, எல்லாமே ஓகே தான். இருந்தாலும் நம்ம வந்து கரெக்டாக ஒரு சில பேரை வந்து அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிப்போம்ல, இவெல்லாம் இப்படி தான் வந்து கேம் ப்ளே பண்ணுறா, அப்படி தான் பண்ணுறான்னு சொல்லிட்டு. இவங்கெல்லாம் டிசர்விங்கே கிடையாதுங்க. அஹ் சப்ரி, அஹ் விக்கல்ஸ் விக்ரம், அதுக்கப்புறம் கானா வினோத், இவங்க மூணு பேரை தூக்கிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஆஹ் வேற யாருமே டிசர்விங் கிடையாது ஹானஸ்ட்லி சொல்ல போனால். அதுவும் வந்து அரோராலாம் வந்து எனக்கு தெரிஞ்சு சுத்தமாக டிசர்விங் கிடையாது. ஃபஸ்ட்டு ஃபைவ் வீக்ஸ் என்ன பண்ணானே தெரியாது. அதுக்கப்புறம் வந்து ஏதோ விஜய் சேதுபதி கிட்ட மட்டும் வந்து ஒரு நல்ல பேர் எடுக்கிறதுக்காக வந்து இவங்க பண்ணுற மிஸ்டேக்ஸ்லாம் வந்து எங்கேயாவது நோட் பண்ணி வச்சுட்டு கரெக்டாக சொல்கிறனால மட்டும் இந்த லெவலுக்கு வந்துட்டா. பட் இருந்தாலும் சாண்ட்ராவை செஞ்சது எனக்கு செம்ம சந்தோஷமாக இருக்குது. I'm really happy about it.
தமிழில் சின்னத்திரை நிகழ்ச்சியான பிக் பாஸ் தற்போது ஒன்பதாவது சீசனின் இறுதி கட்டத்தை எட்டி வரும் நிலையில் அதற்கான டிக்கெட் டு ஃபினாலே டாஸ்க்கள் சமீபத்தில் நடந்தது. இதில் நடந்த கார் டாஸ்கில் கம்ருதீன் மற்றும் பார்வதி இருவரும் இணைந்து எட்டி உதைத்து காரிலிருந்து சாண்ட்ராவை வெளியில் தள்ளிய வீடியோக்கள் வெளியாகி வைரலானது. இதற்காக பிக் பாஸ் வரலாற்றில் முதல் முறையாக ஒரே சீசனில் இரண்டு போட்டியாளர்களுக்கு ரெட் கார்டு கொடுத்து வெளியில் அனுப்பப்பட்டதும் குறிப்பிடத்தக்கது. இந்த முடிவிற்கு சிலரும் ஆதரவுகள் தெரிவித்தாலும் தற்போது பலரும் சாண்ட்ராவை கடுமையாக விமர்சித்து வருகிறார்கள். இந்த நிலையில் கம்ருதீன் நண்பர் ஒருவர் வெளியிட்ட வீடியோவில் வியானா பிக் பாஸ் வீட்டிற்குள் வந்து சாண்ட்ராவை கடுமையாக பேசியதில் எனக்கு மிகவும் சந்தோஷம் என்றும், அதேபோல் ரம்யாவும் சாண்ட்ராவின் முகத்திரையை கிழித்து எறிந்து விட்டார், ஏதோ ஒரு வழியாக மனதில் இப்போதுதான் நிம்மதியாக இருப்பதாகவும் கம்ருதீன் நண்பர் தெரிவித்துள்ளார். அதேபோல் இந்த சீசனில் விக்ரம், வினோத், சபரி இவர்களை தவிர டாப் சிக்ஸில் இருக்கும் மற்ற போட்டியாளர்கள் முதல் ஆறு இடத்தில் இருப்பதற்கு தகுதியானவர்கள் இல்லை எனவும், குறிப்பாக அரோரா மற்றவர்களை குறை சொல்லிய இந்த முதல் ஆறு இடத்தில் வந்ததாகவும் அவர் பேசினார்.